வணக்கம். இன்னைக்கு தேதிக்கு வந்து நம்ம ஒரு வெயில்ல வெளியில போறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த தோல் கருக்கிறது, இல்ல இதனால வந்து சூரியனோட அந்த ஒளியிலேருந்து கேன்சர் வந்துடும், இந்த மாதிரி பயத்தினால நம்மள நிறைய பேர் சன்ஸ்க்ரீன் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். மறுபடியும் சன்ஸ்க்ரீன் பயன்படுத்தினா கேன்சர் வரும் அப்படின்னு ஒரு குரூப், சன்ஸ்க்ரீன் பயன்படுத்தலைன்னா கேன்சர் வரும்னு ஒரு குரூப், இந்த மாதிரி இந்த குரூப் பஞ்சாயத்து இந்த பொருளுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. சன்ஸ்க்ரீன் எப்படி செயல்படுது அடிப்படையில், நிஜமாவே சன்ஸ்கிரீன்ல பிரச்சனை இருக்கா? இதை தான் இந்த வீடியோல விவாதிக்க போறோம். வணக்கம் சோபனா.
வணக்கம் சிவா.
முதல்ல வந்து ஒரு ஒரு சன்ஸ்கிரீன் அப்படிங்கிற அந்த ஒரு கிரீமோ இல்லை நம்ம சருமத்தின் மேற்பூச்சா பூசிக்கக்கூடிய அந்த பொருள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு, சூரியனோட அந்த ஒளின்னு நாம அது சொன்னாலும் அது ஒரு முழுமையான அந்த மின்காந்த ஸ்பெக்ட்ரம்ல பூமிக்கு பெரிய அளவில் வந்து சேர்றது வந்து அகச்சிவப்பு கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ், அதுதான் அதனுடைய வெப்பம். நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய அந்த புலனாகு நிறமாலை, விசிபிள் லைட், அதுக்கப்புறம் புற ஊதா கதிர்கள். இந்த புற ஊதா கதிர்கள்ல ரெண்டா பிரிக்கிறாங்க, UVA, UVB, ultraviolet A, ultraviolet B அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. யூவிஏங்கிறது ஓரளவு குறைந்த ஆற்றல் கொண்ட ஒரு கதிர்வீச்சாவும், யூவிபி வந்து அதிக ஆற்றல் கொண்ட கதிர்வீச்சாவும் இருக்கு. யூவிஏ ரொம்ப நீண்ட நேரம் நம்ம சருமத்துல படும்போது தோல் சுருக்கம், அந்த வயதான மாதிரியான ஒரு தோற்றம், இந்த மாதிரி தற்காலிகமான பிரச்சனைகள் வருது. யூவிபியில் வந்து டேனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெயில்ல போனா நம்ம கருத்து போறதுன்னு சொல்றோம், அது கருத்து போறது கிடையாது. அந்த செல்கள் வந்து தன்னைத்தானே ஒரு டேமேஜ்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு அந்த அந்த நிறமாற்றம் ஏற்படுது. அதே நேரத்துல ரொம்ப நேரம் தீவிரமான கதிர்வீச்சு இருந்தா அது வந்து தோல் புற்றுநோய், ஸ்கின் கேன்சர் அளவுக்கு கொண்டு போறதுக்கான விஷயம் வந்து அதுல இருக்கு. இப்போ இந்த சன்ஸ்கிரீன் பயன்பாடு வந்து சருமத்தில் இந்த புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை தடுக்கிறது அப்படிங்கிறது தான் அதோட வேலை. இது தடுக்கிறத ரெண்டு விதமா பண்ண முடியும். ஒண்ணு, அந்த கதிர்களை வந்து நாம பிரதிபலிச்சு வெளில தள்ளிடலாம். இல்லைன்னா அந்த கதிர்வீச்சை வந்து உள்ள வாங்கிட்டு கிரகிச்சுக்கிட்டு வேற ஒரு கதிர்வீச்சா, பெரும்பாலும் வந்து வெப்பமா உருவாக்கி அதை வெளியேற்றலாம். இந்த ரெண்டு விதமாகவும் அந்த குறிப்பிட்ட அந்த சன்ஸ்கிரீன் பொருள்ல என்ன மூலக்கூறு இருக்கோ அதை பொறுத்து அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பிரிப்பாங்க. இதுல வந்து ஆர்கானிக் பொருட்கள், அதாவது ஆர்கானிக்னா இந்த வேளாண் ஆர்கானிக் இல்ல, கரிம மூலக்கூறுகள் இருக்கிற சன்ஸ்கிரீன்கள் இருக்கு. மினரல்ஸ் மாதிரி இப்ப டைட்டானியம் டை ஆக்சைடு, ஜிங்க் காம்பவுண்ட்ஸ் இருக்கிற சன்ஸ்கிரீன்கள் இருக்கு. இது ஒவ்வொன்றுத்துக்கும் இது யூவிஏல இருந்து பாதுகாக்குதா இல்ல யூவிபில இருந்து பாதுகாக்குதா, இந்த மாதிரி வேறுபாடுகள் நிறைய இருக்கு. ஆனா அடிப்படையில அது வேலை செய்யற அந்த முறை வந்து ஒண்ணு, அந்த கதிர்களை அது பிரதிபலிச்சு வெளில அனுப்பிடும். இல்லைன்னா அந்த கதிர்வீச்சை உள்ள வாங்கிக்கிட்டு வெப்பமா அதை வெளியேத்தி அனுப்பும். இது எவ்வளவு தீவிரமா இல்ல எவ்வளவு எஃபெக்டிவா இதை செய்யுது அப்படிங்கிறத வந்து சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர் SPF அப்படின்னு ஒரு கணக்கீடுல பண்றாங்க.
இல்லைன்னா ஆசியாவில் மற்ற ஆசிய நாடுகளில் வந்து PA+++ இந்த மாதிரியான ஒரு சில அளவீடுகளை பயன்படுத்துறாங்க. எப்படி வந்து இல்லை எவ்வளவு தூரம் இது ஒரு செயல்பாடு இருக்கு? இப்போ SPF 30 அப்படின்னா சூரியனோட கதிர்வீச்சுல 1ல் 30 பங்கு மட்டும் தான் நம்ம சருமத்துக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான ஒரு சில அளவீடுகள் வந்து இந்த சன்ஸ்கிரீனுக்கு இருக்கு. இதுதான் நம்ம அந்த சன்ஸ்கிரீனுடைய அந்த பின்புலம் இது எல்லாமே. இப்போ நம்ம இந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். ரெண்டு குரூப்புமே சன்ஸ்க்ரீன் பயன்படுத்தினா கேன்சர் வரும் அப்படின்னு ஒரு குரூப்பும், சன்ஸ்க்ரீன் பயன்படுத்தலைன்னா சூரியனுடைய இந்த UVB கதிர்வீச்சுலேருந்து நம்மளுக்கு கேன்சர் வரும் இந்த குரூப்பும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டுத்தினுடைய அறிவியல் பூர்வமான உண்மை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கிடுங்க.
எப்படி யூவினால கேன்சர் வரும்? ஃபர்ஸ்ட் வந்து சூரிய வெளிச்சத்தினால கேன்சர் வருங்கிற குரூப்பினுடைய ஆர்கியூமெண்ட்ஸை பார்க்கலாம். ஸோ சூரிய ஒளி வந்து தொடர்ந்து நம்ம தோல் மேல படும் பொழுது தோலில் இருக்கக்கூடிய டிஎன்ஏக்களை வந்து அந்த யூவிபி வந்து சேதமுறை செய்யும். அதனால வந்து அது என்னவா மாறும் அப்படின்னு சொன்னா அது ஒரு புற்று செல்லா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ மெலனோமா அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் புற்றுநோய்க்கான முக்கியமான காரணத்துல ஒண்ணு சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி யூவிபியை வந்து நம்ம தடுத்து நிறுத்திடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் வந்து இந்த சன்ஸ்கிரீன் அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கு மெலனோமா ரிஸ்க் அதிகம் இருக்கு அப்படின்னு சொன்னா நிச்சயமா வந்து அது இந்தியன் ஆப்பிரிக்கன் ரேஸ்ல இல்ல. ஸோ இந்தியாவில பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய கேன்சர்ல வெறும் 1%க்கும் குறைவான எண்ணிக்கையில தான் மெலனோமா இருக்கு. அதாவது இந்தியர்களுக்கு தோல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு மிக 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 அரிதா இருக்கு. நமக்கு வந்து நம்ம வேற விதமான புற்றுநோயினாலதான் நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். அதே மேற்குலக நாடுகள்ல அவங்களுக்கு மெலனோமாவுடைய ரிஸ்க் அதிகமா இருக்கு. இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம். இப்ப சன்ஸ்கிரீன் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அது நம்ம கேன்சர்ல இருந்து நம்மளை தவிர்க்கிறதுக்கு அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம இந்தியர்களுக்கு அது தேவையா இல்லையாங்கிறத நம்ம யோசிச்சு முடிவு எடுத்துக்கணும். அடுத்தது இந்த சன்ஸ்கிரீன் பயன்படுத்தாதவங்க சொல்றது என்னன்னா இதெல்லாம் கெமிக்கல்ஸ், அதனால வந்து கேன்சர் வந்துரும் அப்படிங்கிறது. ஸோ இந்த கெமிக்கல்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில பார்த்தாலும் கேன்சர் வரக்கூடிய மாதிரியான பொருட்களை வந்து ஒரு காலத்திலயும் வந்து நம்ம இதுக்கு இருக்கக்கூடிய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் வந்து அங்கீகரிக்காது. ஆனா இந்த சன்ஸ்கிரீனை பூசுறதுனால கேன்சர் வருங்கிறது வந்து கண்டிப்பா வந்து உண்மை இல்லாத செய்தி. அதற்கான தரவுகள் வந்து எதுவும் கிடையாது. அந்த கெமிக்கல் வந்து நமக்கு அலர்ஜி ஆகி கேன்சர் வருங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வந்து ரொம்ப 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 கம்மியா இருக்கு. ஆனா சன்ஸ்கிரீனால நம்ம சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா விட்டமின் டி குறைபாடு. சரிங்களா? ஸோ விட்டமின் டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா எலும்புகள்ல வந்து சர்க்குலேஷன்ல இருக்கக்கூடிய கால்சியம், பாஸ்பரஸ் மாதிரியான விஷயங்களை நம்ம எலும்புகள்ல கொண்டு போய் டெபாசிட் பண்ண வேண்டிய ஒரு வேலை அதுக்கு இருக்கு. குறிப்பா எலும்புகளோட உறுதி, பற்களோட உறுதி, இது எல்லாத்துக்கும் வந்து விட்டமின் டி அவசியம். இந்த விட்டமின் டி அப்படிங்கிறது வந்து கொலஸ்ட்ரால்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு, அதுக்கு நிறைய ஸ்டெப்ல வந்து இறுதி பொருளா தான் இந்த கால்சிட்ரால்னு சொல்லக்கூடிய விட்டமின் D3 அப்படிங்கிறது. விட்டமின் D3 தான் வந்து நல்ல ஆக்டிவான மாலிகூல் ஃபார்ம். சரிங்களா? ஸோ அந்த விட்டமின் D3ங்கிறது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கொலஸ்ட்ரால்ல இருந்து விட்டமின் D3க்கு முந்தைய நிலை வரைக்கும் உருவாகக்கூடிய பொருளை சூரிய ஒளியில இருக்கக்கூடிய UVB தான் உடைக்கணும். அதுல இருந்து ஒரு ரிங்கை வெளியே நகர்த்தினோம்னா நமக்கு கிடைக்கிறது தான் விட்டமின் D3. அப்போ நம்ம உடம்புல விட்டமின் D3 உருவாகணும்னு சொன்னா நம்ம வந்து சூரிய ஒளிக்கு எக்ஸ்போஸ் ஆகணும். UVB அப்படின்னு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் நம்ம மேல படணும். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கை, கால், முகம் இந்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய சூரிய வெளிச்சமே நமக்கு தினமும் தேவையான விட்டமின் டியை உற்பத்தி பண்றதுக்கு போதுமானதா இருக்கு. இந்த விட்டமின் D3 அப்படிங்கிறது வந்து 3 ஆர்கன் சேர்ந்து பண்ண வேண்டிய வேலை. ஒண்ணு நம்மளுடைய தோல், அது உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். அடுத்து லிவர், அங்கதான் வந்து அதை சிந்தசிஸ் பண்ணும். மூணாவது வந்து கிட்னி. ஸோ இந்த 3 ஆர்கனும் சேர்ந்து தான் வந்து இந்த விட்டமின் D3 மெட்டபாலிசம்ல முக்கிய பங்கு வகிக்குது. விட்டமின் D3 உடம்புல இருக்கும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்னு சொல்லக்கூடிய உணவு பாதையிலிருந்து கால்சியம் அப்சார்ப்ஷனை அதிகப்படுத்திடும். அப்போ கிட்னிக்கு என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொன்னா அதிகப்படியான விட்டமின் டி இருந்ததுன்னா அதிகமான கால்சியம் உறிஞ்சப்பட்டு உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து கால்சியத்தினால டேமேஜ் ஆக ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உடலுக்கு நல்லது இல்லை. எப்போ விட்டமின் டி அளவுக்கு அதிகமா இருந்தா. இப்போ யாரெல்லாம் அதிகமான சூரிய வெளிச்சத்துக்கு ஆளாவாங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்ப மேற்குலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு சூரிய வெளிச்சம் கம்மி. பனி படர்ந்த நாடுகள்ல அவங்களுக்கு வெயிலுக்கான தாக்கம் வந்து ரொம்ப கம்மி. ஆனா ஈக்குவடா ரீஜன்ல இருக்கிறவங்களுக்கும் இந்தியா மாதிரியான கொஞ்சம் மேல இருக்கக்கூடிய அந்த துணை கண்டத்துல இருக்கிறவங்களுக்கும் வந்து வெயில்ல வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
வெப்பமண்டல
இப்போ இந்த விட்டமின் கொலஸ்ட்ரால்ல இருந்து இந்த விட்டமின் டியை மாத்துறதுக்கு நம்ம உடம்புல சில பிரத்யேகமான ஜீன்கள் இருக்கு. இந்த ஜீன்கள் அவங்களுக்கு எப்படி செயல்படுது, நமக்கு எப்படி செயல்படுதுங்கிறத கவனிக்கணும். அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா பல மடங்கு அதிகமா செயல்படும். அப்பதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய குறைவான ஒளியில இருந்து அவங்களுக்கு போதுமான விட்டமின் டியை உற்பத்தி பண்ண முடியும். நமக்கு குறைவான அளவுல வேலை செய்யணும். ஏன்னா நமக்கு அபரிமிதமான UVB கிடைக்குது, அதனால நமக்கு நிறைய உற்பத்தி ஆயிடக்கூடாது.
சூரிய ஒளி.
அப்ப இயல்புலேயே வெள்ளை நிறமானவங்க பாத்தீங்கன்னா 5ல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் சூரிய ஒளிக்கு எக்ஸ்போஸ் ஆனாலே அவங்களுக்கு வந்து விட்டமின் டி சிந்தசிஸ் ஆயிடும். மாநிறமா இருக்கிறவங்களும் கருப்பு நிறத்தை சேர்ந்த இனக்குழுக்கள் இருக்காங்க இல்லையா, ஆப்பிரிக்கன், இந்தியன், இந்த ப்ரௌனிஷ் அண்ட் பிளாக்கிஷ் ரேஸ் சொல்லுவாங்க. இவங்க வந்து 40 நிமிஷமாவது வந்து எக்ஸ்போஸ் ஆனாதான் அவங்களுக்கு வந்து போதுமான அளவு விட்டமின் டியை நம்ம D3 உற்பத்தி பண்ண முடியும். இப்போ நமக்கு கேன்சரே வராது சன்லைட்னால. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா இந்த டேன், இந்த wrinkles இதுக்கு பயந்துகிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், சன்ஸ்கிரீனை உபயோகப்படுத்தும் பொழுது அது என்னவா போய் முடிஞ்சிருதுன்னு சொன்னா ஆல்ரெடியே நம்ம வந்து விட்டமின் டி சிந்தசிஸ்ல பின்தங்கி இருக்கோம். அதிக நேரம் நம்ம நிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நமக்கு அதுதான் நல்லது. அதிக நேரம் நமக்கு வந்து விட்டமின் D3 நிறைய வந்துருச்சு, ஏன்னா அதிக வெளிச்சம் இருக்கு, நிறைய விட்டமின் D3 வந்துருச்சுன்னு சொன்னா அது நம்ம கிட்னிக்கு ஆபத்தாகும். ஸோ இயல்புலேயே பரிணாம வளர்ச்சிப்படி நமக்கு குறைவாதான் அதனுடைய உற்பத்தி இருக்கு. நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னா சன்ஸ்கிரீன் போடும் பொழுது நமக்கு விட்டமின் D3 உற்பத்தி பெருமளவு பாதிக்கப்பட்டுரும். இப்ப இந்த விட்டமின் D3 வேற வழியில நம்ம எடுக்க முடியாதா? எனக்கு வந்து டேன் ஆகுது, ரிங்கிள்ஸ் வருது, எனக்கு வந்து சூரிய ஒளியில தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையில இருக்கேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க வந்து சன்ஸ்கிரீன் போட்டுதான் ஆகணும். அதுக்கு பதிலா அதை டயட்ல இருந்து எடுக்கலாம்.
டயட்ல இருந்து உணவின் மூலமா எடுக்கும் பொழுது அதுலயும் 2 சிக்கல்கள் இருக்கு. தாவர மூலங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் D3 பொதுவா நமக்கு வந்து முழுமையான விட்டமின் D3 கிடையாது. அது உடலில் ஒரு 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 கட்டத்தோட நின்று போயிடும். திருப்பி அதை விட்டமின் D3 மாத்துறதுக்கு நமக்கு சன்லைட் வேணும். ஆனா நாட்டுக்கோழி, ஆடு, மாடு இந்த மாதிரி வெயில அதிகமா உள்வாங்கி இருக்கக்கூடிய அனிமல்ஸ் என்ன பண்ணிருக்கும்னா அதனுடைய உடம்புல தசைகள்ல வந்து விட்டமின் D3 இருந்திருக்கும். அதை நீங்க எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு கிடைக்கும். முட்டையில இருக்கிறது முழுமையான விட்டமின் D3. So நீங்க டயட்ல இருந்து எடுக்கணும்னு சொன்னா அனிமல் சோர்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க சன்ஸ்கிரீன் உபயோகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆபத்தும் வராது. இல்ல நான் வெஜிடேரியன் பிளஸ் நான் சன்ஸ்கிரீனும் உபயோகப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து விட்டமின் D3 குறைபாடு ஏற்படும். விட்டமின் சன்ஸ்கிரீனுங்கிற கெமிக்கலை யூஸ் பண்றதுனால கேன்சர் வருமானா அதுக்கான சாத்தியம் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே சமயம் சன்ஸ்கிரீனை யூஸ் பண்ணாததுனால கேன்சர் வந்துருமானா இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் சான்ஸ் அதுக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி. இதே தரவுகள் மேற்குலகத்துக்கு வேற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து மெலனோமா ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அவங்க அதுல இருந்து தற்காத்துக்கிறதுக்கு அவங்க வந்து சன்ஸ்கிரீன் லோஷனை போடக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க. இந்த சன்ஸ்கிரீன் லோஷனுமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம பவுடர் மாதிரி நாள் ஃபுல்லா இருக்காது, நீங்க சொன்னதுதான். ஸோ நம்ம 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை நம்ம திருப்பி வந்து போடுறதுக்கான போதுமான அளவு அப்போ யூஸ் பண்றதா சரியான வழியா இருக்கு.
அதே மாதிரி கூடுதலா வேர்க்கக்கூடிய தன்மை உடையவங்க வந்து இன்னும் பல தடவை இதை பயன்படுத்துற.
ஆமா ஆமா. ஆனா இது மனிதர்களுக்கு தான் நம்ம ஆய்வு செய்யறோம். மனிதர்கள் மேல இதை அப்ளை பண்ணி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கோம். ஸோ நம்ம கூட இருக்கக்கூடிய இந்த எக்கோ சிஸ்டம்ல இருக்கக்கூடிய வேற உயிரினங்களுக்கு இதனால பிரச்சனை வருதா இந்த சன்ஸ்கிரீன்னால? உங்களுக்கு எதுவும் நீங்க அந்த மாதிரி படிச்சீங்களா?
ஆமா. இப்ப சமீபத்துல வந்து ஒரு ஒரு ஆய்வு கட்டுரை என்ன சொல்லுது அப்படின்னா, குறிப்பா இந்த கரிம வேதிப்பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த சன்ஸ்கிரீன் பொருட்கள், நீங்க வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா அவங்க பீச்சுக்கு போவாங்க. பீச்சுக்கு போய் உடம்பு நிறைய அந்த சன்ஸ்கிரீனை இது பண்ணிட்டு அங்க சன்பாத் எடுப்பாங்க. அப்படியே வந்து சில நேரம் கடலுக்குள்ளேயும் இறங்கி அவங்க குளிப்பாங்க. குறிப்பா இந்த புளோரிடா மாதிரியான அதிக பவழப்பாறைகள் இருக்கக்கூடிய பகுதியில இவங்க வந்து அந்த சன்ஸ்கிரீனோட தண்ணியில இறங்கி குளிக்கும் போது அதுல அவங்க தோல்ல இருந்து அந்த தண்ணிக்கு போகக்கூடிய ஒரு பொருட்கள் வந்து அந்த அந்த மூலக்கூறுகள் இந்த பவளப்பாறைகளோட அந்த ஒட்டுமொத்த நலத்தை வந்து பாதிக்குது. ஸோ இங்க அங்க வந்து நிறைய பீச்சுகள்ல வந்து நீங்க சன்ஸ்கிரீன் பயன்படுத்தி இருக்கீங்கன்னா நீங்க உள்ள தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு நேரடியா இதனால வந்து கேன்சரோ மற்ற ஆபத்துகளோ இருக்கிறதுக்கு தரவுகள் இல்லைன்னாலும் எல்லா மூலக்கூறுகளுமே நம்ம வந்து ஒரு ஒரு அதிகப்படியான அளவுல ஒரு நீர்நிலையிலையோ இதுலயோ கலக்கும் போது சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பவழப்பாறைகள் வந்து ரொம்ப ஒரு டெலிகேட்டான ஒரு எக்கோசிஸ்டம். அப்ப இந்த மூலக்கூறுகள் அவற்றின் ஒட்டுமொத்த தன்மையை பாதிக்குது. ரெண்டாவது, ஒரு ஒரு மெரைன் ஈகோசிஸ்டம், ஒரு கடல்வாழ் அந்த சூழ்மண்டலத்தோட அடிப்படை வந்து அந்த உணவு சங்கிலி சூரிய ஒளியிலேருந்து பொருட்களை எடுத்து அந்த ஆல்கேலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ சூரிய ஒளியை தடுக்கக்கூடிய இல்ல அதனுடைய அந்த ஆற்றல் விகிதாச்சாரத்தை மாற்றக்கூடிய எந்த ஒரு பொருளுமே அந்த சூழ்மண்டலத்துக்கு சிக்கலாதான் முடியும். குறிப்பா கடல் அந்த கரை ஓரத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கடலின் ஒயாசிஸ் அப்படின்னு அந்த பவழப்பாறை புழுக்களை சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்பதான் அதை வந்து சமீபமா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, நிறைய பேர் இங்க போறாங்க, அப்ப அந்த பக்கம் இருக்கிற இது பாதிக்கப்படுது, அப்ப இவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த வேதிப்பொருளுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நேரடியான தொடர்பு இருந்திருக்கு.
தொடர்பு இருக்கா? இருந்திருக்கு.
இப்ப நம்மளுமே அப்படிதான், எந்த ஒரு பொருளை நம்மளுக்குன்னு பயன்படுத்தினாலும் நம்ம திரும்ப குளிக்கும் போதோ இல்ல நம்ம வேர்வை மூலமாவோ திரும்ப அது ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் கலக்கதான் போகுது.
போகதான் செய்யும்.
இன்னொன்னு, இந்தியர்கள் நம்மளையே வந்து நம்ம நிறைய பேர் குறிப்பா வந்து இங்க நம்மளுக்கு வந்து சரும புற்றுநோய் வருங்கிறதுக்காக நம்ம இதை சன்ஸ்கிரீனா பயன்படுத்துறதில்ல, தோல் கருத்து போயிருது.
சன்ஸ்கிரீன் போடுறது இல்ல.
இது திரும்ப ஒரு ஸ்டிக்மா தான். இந்த நிறம் வந்து அழகில்ல, இந்த நிறம் வந்து ஒரு மக்கள் விரும்பக்கூடிய ஒரு நிறம் இல்லைன்னு அந்த இதோட வெளிப்பாடு தானே தவிர, நீங்க உங்களுக்கு வந்து அப்படி தோல் நிறம் மாறுது அப்படின்னா ஒரு 10 நாள் வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா தானா அந்த அந்த படலம் உதிர்ந்த உடனே உங்களுடைய இயல்பான நிறம் வெளில வரப்போகுது.
கரெக்ட். எல்லாம் வந்துரும்.
உங்களுடைய இயல்பான நிறத்தை வந்து உங்க சூழல் வந்து மாத்தவே முடியாது. கரெக்டா?
திருப்பி அந்த நிறத்துக்கே நம்ம போயிடுவோம். நமக்கு எதுவோ நம்ம ஒரிஜினல் கலருக்கு நம்மளுடைய மரபணுக்கள் எப்படி கட்டமைச்சிருக்கோ அந்த நிறம் தான் நமக்கு நிரந்தர நிறமா இருக்கும்.
ஆமா. ஸோ அது வந்து அன்லஸ் உங்களுக்கு வந்து ஒரு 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 நிரந்தரமான தீக்காயமோ இந்த மாதிரி ஏதாவது வந்தாலுடைய உங்களுடைய இயல்பான நிறம் வந்து மாறவே போறதில்ல.
மாறப்போறது இல்ல.
ஸோ இதுக்கு பயந்துகிட்டு நீங்க இது சன்ஸ்கிரீன் பயன்படுத்துறீங்கன்னா அதை நீங்க திரும்ப ஒரு தடவை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா திரும்ப ஒரு சமூகம் நிர்பந்திச்ச ஏதோ ஒரு விதிக்கு தான் நீங்க ஆட்பட்டு போறீங்களே தவிர இது உங்களுக்கு பிரத்யேகமா எந்த விதமான ஒரு பாதிப்பையும் கொடுக்காது. ஆனால் அதே நேரத்துல ஒரு சிலருக்கு ரொம்ப சென்சிட்டிவான அந்த சருமம் இருக்கும்.
இருக்கும்.
இப்ப அவங்களுக்கு வெயில்ல போன உடனேயே தோல்ல வந்து ஒரு அலர்ஜி மாதிரி வர்றது, சிவந்து போறது இருக்கும். அவர்களுக்கு மருத்துவ காரணங்களுக்காக மருத்துவர்கள் இதை பரிந்துரைப்பாங்க.
அது மருத்துவரோட பரிந்துரையோட எடுக்கிறது நல்லது.
மறுபடியும் அதுதான், ஒரு நீங்க வந்து ஒரு மருத்துவர்கிட்ட போய் அந்த மருத்துவர் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நீங்க சன்ஸ்கிரீன் தொடர்ச்சியா பயன்படுத்துங்கன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா அதை வந்து பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும்.
அப்படி இல்லாம வெறும் வந்து விளம்பரங்கள்ல சொல்றாங்க இல்ல என்னோட நிறம் மாறி போயிரும் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மதிப்பீடுகளை திரும்ப வந்து நீங்க ரீஎவாலுவேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத தான் சொல்றோம்.
சொல்றாங்க. ஒரு தடவை
ஸோ இதனால வந்து கேன்சர் வந்துடும், இதை பயன்படுத்தலைன்னா கேன்சர் வராதுங்கிறதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது.
எந்த விதமான உண்மையும்
மறுபடியும் ஒரு மருத்துவர் உங்களுக்கு இதை பயன்படுத்த சொல்லி அறிவுறுத்தி இருந்தாங்கன்னா நீங்க கண்டிப்பா இதை பயன்படுத்துங்க.
பயன்படுத்தணும்.
இந்த தோல் நிறம் மாறும் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்காக நீங்க பயன்படுத்துறீங்கன்னா கொஞ்சம் வந்து திரும்ப உங்களுடைய சமூக மதிப்பீடுகளை யோசிச்சு பாருங்க அப்படின்னு தான் சொல்றோம்.
யூஸ்.
நன்றி சோபனா, இன்னொரு காணொலியில சந்திக்கலாம்.
நன்றி சிவா.